3 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் சேல்ஸ் பர்சனுக்கு, விற்பனை பிரதிநிதிகளுக்கு வச்ச ஒரு இன்டர்வியூவில் 3 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. 3 பேருமே சமமான ஒரு குவாலிட்டியில் இருக்கிறாங்க. இப்போ இதில் யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வித்தியாசமான ஒரு களம் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒருத்தரை கூப்பிட்டு அந்த ஒரு புத்த மடாலயம் இருக்குல்ல, அங்கே போய் சீப்பு ஆர்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு கையில் ஒரு 20 சீப்பை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அந்த பையன் நேராக உள்ளே போனார். புத்த மடாலயத்தில் எல்லோரும் எப்படி இருப்பாங்க? எல்லாம் பௌத்த துறவிகளாக மொட்டை போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் இப்படியே பார்த்தாரு, இவங்ககிட்ட எப்படி விற்க அப்படின்னு ஒரு கால் மணி நேரம் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தார். கேட்டாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு. எல்லாருமே மொட்டை அடிச்சிருக்காங்க சார், சீப்பு அவங்க யாருக்குமே தேவைப்படாது, இருந்தாலும் ஒரு 5 சீப்பு விற்றேன். எப்படிப்பா விற்ற? இந்த சீப்பை வச்சு தலை தான் வாரணும்னு நினைக்காதீங்க, முதுகு சொரியறது கூட இதை பயன்படுத்திக்கலான்னு சொன்னேன். சரின்னு ஒரு 5 வாங்கிக்கிட்டாங்க. வெரி குட் வெரி குட், போயிட்டு வா. ரெண்டாவது ஆளை கூப்பிட்டாங்க, நீங்கள் போங்கன்ட்டு அவர்கிட்ட ஒரு 50 சீப்பை கொடுத்தாங்க. அவர் உள்ளே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெளியில் வந்தார். சார் ஒரு 30 சீப்பு விற்றுட்டேன். எப்படிப்பா வித்த? இல்லை, அவங்க எங்களுக்கு தேவைப்படாதுன்னு சொன்னாங்க, வேற யாரோ ஒருத்தர் ஏற்கனவே 5 சீப்பு வேறு விற்றுட்டான், அதனால் நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு தேவைப்படாது, இந்த கோயிலுக்கு வர்றவங்க சாமி கும்பிட வர்றவங்களுக்குலாம் இவ்வளோ தூரத்தில் வர்றாங்கள, முடி களைஞ்சு போகும்ல, அவங்களுக்காக வாங்கி வைங்கன்னு சொன்னேன். ஒரு 30 சீப்பு வாங்கிட்டாங்க, பரவாயில்லையே, வெரி குட். மூணாவது ஆள் அனுப்புனாங்க. உள்ளே போனார். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் கழித்து திரும்ப வந்தார். என்னப்பா என்னதான் பேசுனேன் அப்படின்னு. 1000 சீப்பு ஆர்டர் வாங்கியிருக்கேன், இன்னும் 1000 சீப்புக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னார். அப்படி என்னப்பா நீ பேசுன? உள்ளே போனேன் சார், ஏற்கனவே ஒரு 30 சீப்பு ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, 5 சீப்பு அவங்க செல்ஃபாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்யலான்னு யோசிச்சு பார்த்தேன். அங்கங்கே அங்கங்கே புத்தருடைய பொன்மொழிகளை எழுதி வச்சாங்க. நான் புத்த மத தலைவர்கிட்ட போய், அந்த மட தலைவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட போய் பேசினேன். சார், புத்தருடைய அருமையான பொன்மொழிகள்லாம் நீங்கள் எழுதி போட்டிருக்கிறீங்க, மக்கள் வந்து படித்து வீட்டுக்கு போகவங்கள மறந்துடுவாங்க, அவங்க மறக்காத அளவுக்கு அவங்க பயன்படுத்துகிற சீப்பில் இந்த பொன்மொழிகளை எழுதி எழுதி கொடுங்க, அவங்க வீட்லேயும் இருக்கும், அவங்க தினமும் பார்ப்பாங்க, புத்தரை மறக்காமல் இருப்பாங்க. 1000 சீப்பு ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார், இன்னொரு 1000 சீப்பு 2 நாளில் ஆர்டர். அப்போ எந்த ஒரு இடத்துலையும் வாய்ப்பே இல்லாத இடத்தில் கூட வாய்ப்பை உருவாக்குகிறவன் தான் வெற்றியாளனாக மாற முடியும். வீட்டில் நம்ம சின்ன பிள்ளைகள் கூட நமக்கு சில நேரம் ஆசிரியராக மாறிடுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? என் கூட பட்டிமன்றம் பேசுகிற ஒரு அக்கா, அவங்க பையன் ரொம்ப நல்ல பையன், நல்லா படிப்பான், நல்ல குணமுள்ள பையனும் கூட. அவன் அந்த தெருவில் இருக்கிற ஒரு ரவுடி பையன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருந்தான். இந்த அக்கா அவனை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, டே அவங்க கூட சேராத. ஏன் சேரக்கூடாது? அவன் கெட்ட பையன், சேர்ந்தா கெட்ட பையன் கூட சேர்ந்தா நீயும் கெட்டு போயிடுவ. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், நான் நல்ல பையனா கெட்ட பையனா? நீ நல்ல பையன்டா. அதுக்கு சொல்லியிருக்கான், கெட்ட பையன் கூட சேர்ந்து நான் கெட்டு போயிடுவேன்னு சொல்றியேம்மா, என்ன மாதிரி நல்ல பையன் கூட சேர்ந்து அவன் நல்லவனா மாறிடுவான்னு நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற?
பிள்ளைகள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க பாருங்க. நாம பெரியவர்கள் ஒரே விதமான பார்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அடுத்த தலைமுறை இன்னும் இந்த மண்ணின் மேல் நல்ல நம்பிக்கையை விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மாற்றி யோசிப்பவர்களாக இருக்கிறார்கள். என் ஃப்ரெண்டு ஒருத்தி எங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புவாங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப் மெசேஜ் அனுப்பும்போது அந்த மெசேஜ் முடிகிற இடத்துல LIP அப்படின்னு அனுப்புவோம். LIP அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு, லிவ் இன் பீஸ் அப்படின்னுச்சு. லிவ் இன் பீஸா? பொதுவாக ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு தானே எல்லாரும் போடுவாங்க, நீ ஏன் இப்படி போடுற? அவ கேட்டா ரெஸ்ட் இன் பீஸ்னா என்ன அப்படின்னா, இறந்தவங்க அமைதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புறது. இறந்தவங்க அமைதியாக இருக்காங்களா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இல்லை இருக்கட்டும்னு சொல்லி தான். சரி, இறந்தவங்க அமைதியாக இருந்தா என்ன, இல்லாட்டி தான் என்ன? உயிரோடு இருக்கிறவங்க தானங்க அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும். அதனால லிவ் இன் பீஸ் தான் நான் போடுவேன் அப்படின்னு அனுப்புனாங்க. உண்மையிலே அந்த சிந்தனை ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில் நல்லவங்களா இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்லாம் நினைப்போம். நிறைய பேர் அரசு அதிகாரிகளாக இருக்கிறீங்க. இந்த துறையில் வந்து நேர்மையாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் மாதிரி இன்னைக்கு காலகட்டத்தில் ஆயிடுச்சு. நம்ம நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து நிற்கும் இல்லையா? ஒரு அழகான பொன்மொழி, அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு பொன்மொழி படித்தேன். நீங்கள் நேர்மையாக இருந்தால், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அந்த பொன்மொழி சொல்லுது. நீங்கள் நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனையை சந்திக்க வேண்டும். உண்மையா இல்லையா? உண்மைனா கை தட்டுங்க. நீங்கள் நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதுக்கடுத்து அந்த பொன்மொழி முடிக்குது. அதே நேரம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்கள் நேர்மைக்கு முன்னால் அந்த பிரச்சனைகள் தூள் தூளாகி போகும். வாழ்க்கையில உண்மையா இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது மாதிரியான இப்படி ஒரு சொற்றொடர் தானே நம்மை ஒருபடி உயர்த்துவதாக இருக்க முடியும். நம்முடைய காப்பியமே பாருங்க, ஆச்சரியமா இருக்கும், பயங்கரமா மாத்தி யோசித்திருப்பாங்க. ராமாயணத்தை பத்தி அப்பா சொன்னாங்க இல்லையா? ராமாயணத்துல அந்த சுக்ரீவனுடைய ஆட்சியில உள்ள அந்த கிட்கிந்தை காடு இருக்குல்ல, அங்க பூரா குரங்குகளாக தானே இருக்கும். அதுல ரெண்டு குட்டி குரங்கு இருந்திருக்கு. ஒரு குரங்கு நீலன், இன்னொரு குரங்குக்கு நலன் அப்படின்னு நம்மளாம் நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற மாதிரி அவங்களும் குரங்குக்கெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி குரங்கு பயங்கர சேட்டை. அந்த ஏரியால சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இறைவனுடைய சால கிராமத்தை வச்சு டெய்லி சாமி கும்பிடுவார், அதுக்கு தவம் செய்வார். அவர் கண்ணை மூடி தவம் செஞ்ச உடனே இந்த ரெண்டு குட்டி குரங்கு என்ன செய்யும், அதை எடுத்துட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏரிக்குள்ளே போட்டுரும். ஏரிக்குள்ள அந்த சிலையை போட்ட உடனே என்ன ஆகும், முங்கி போயிடும் இல்லையா? இவர் கண்ணை முழிச்ச உடனே அதை தேடுவார். டெய்லி இந்த குரங்குகள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இவருக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கு. ஒரு சாபம் கொடுக்கணும்னா கூட குரங்குகளுக்கு போய் என்ன சாபம் கொடுக்க, அது வேணும்னு செய்யலை, விளையாட்டுக்குன்னு செய்யுது. ஆனால் ஏதாவது செய்யணும், இதை தடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், இந்த ரெண்டு குரங்குகளுக்கும் ஒரு சாபம் கொடுத்துட்டார். என்ன சாபம்னா, நீங்கள் ரெண்டு பேரும் எதை தூக்கி தண்ணியில் போட்டாலும் அது முங்காது, மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த குரங்குகள் அதை தூக்கி தூக்கி போடுது, மிதக்குது. உடனே இந்த குரங்குகளுக்கு அந்த விளையாட்டு மேலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டுருச்சு. காலம் ஓடுது, இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. பெரியவங்களாகி சுக்ரீவனுடைய படையில இவங்க முக்கியமான படைத்தளபதியாகவும் ஆயிட்டாங்க. யாரு? இந்த நீலனும் இந்த நலன்ற 2 குரங்கும் பெரிய ஆளாகி படைத்தளபதி ஆயிடுச்சு. இப்ப சீதையை தேடி அனுமர் போறாரு. இலங்கைக்கு பாலம் கட்டணும். இப்ப இலங்கைக்கு கடல்ல பாலம் கட்டணும்னா எல்லாம் கல்லை தூக்கி தூக்கி எல்லா குரங்குகள் அனுமன் எல்லாம் போடுறாங்க. கல் முங்கி முங்கி போகுது. இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது சின்ன வயசுல இவங்க வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. இது ராமன் கிட்ட சொன்ன உடனே ராமன் எல்லாரும் கல்லை எடுத்துட்டு வந்து இவங்க 2 பேரும் கையில கொடுங்க, இவங்க தூக்கி தூக்கி எரியட்டும், கல்லு மிதக்கும், அது மேல ஏறி நடந்து போயிடுவோம். இப்ப சின்ன வயசுல நமக்கு கிடைத்த சாபத்தை கூட ஒரு காலத்தில் வரமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க, மாற்றி யோசிக்க கற்றுக் கொடுத்தது நம்முடைய இலக்கியம். மகாபாரதத்தில் நீங்கெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன? பீஷ்மர் ஒரு நாள் போர்க்களத்தில் என்ன சொல்லிட்டார்? நாளை மாலைக்குள் பஞ்ச பாண்டவர் 5 பேரையும் நான் கொன்றுவேன்ட்டார். சபதம் சொல்லிட்டு போயிட்டார். பீஷ்மர் சொன்ன வாக்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். பஞ்ச பாண்டவர்கள் 3 பேரும் நாளைக்கு சோழி முடிஞ்சு போகும்னு எல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம ஆளு கிருஷ்ணன் என்ன பண்ணார்? திரௌபதியை கூப்பிட்டாருங்க, வா. நேராக பீஷ்மர் பாசறைக்கு போனாங்க. மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். கிருஷ்ணன் அவளை உள்ளே போக சொல்லி தலையை நல்லா முக்காடு போட்டுக்கோ, அவர் படுத்து தூங்குறாரு, அவர் காலை மட்டும் தொட்டு கும்பிடு, கண்ணை முழிச்சு பார்ப்பார். யாரோ ஒரு பெண் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொன்ன உடனே தீர்க்க சுமங்கலி பவன்னு சொல்லிடுவாரு, நீ பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டார். அதே மாதிரி இந்த அம்மா போய் காலில் விழுது, முழிச்சு பார்க்குறாரு. முக்காடு போட்டிருந்ததுனால அது திரௌபதின்னு தெரியல, ஏதோ ஒரு பெண் ஆசீர்வாதம் வாங்குறான்ட்டு தீர்க்க சுமங்கலி பவன்னாரு. அவ எந்திரிச்சா. அட பாவி, நேற்று தான் 5 பேரையும் அழிப்பேன்னு சபதம் கொடுத்துருக்கிறார், ஆனால் இன்னைக்கு இவ வந்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டா. தான் கொடுத்த வாக்கை தானே மீற முடியாது இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமையை வைத்துக்கொண்டு அந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் அத்துணை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றினான் என்று நம்முடைய இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எவ்வளவு மோசமான சூழ்நிலையில கூட நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா இதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியும். நீங்க சினிமா துறையை கூட எடுத்துக்கோங்களேன். சினிமா துறை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜுங்கிறவர் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறார்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கிறீங்க. அவருடைய திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறாங்க, LCU கேள்விப்பட்டீங்களா? LCUனா என்னடா? லோகேஷ் சினிமா யூனிவர்ஸ். அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அந்த கைதி படத்தில் வந்தவங்க விக்ரம் படத்தில் வருவாங்க, கைதி படத்தில் வந்த போலீஸு லியோ படத்தில் வருவாங்க. இப்படி ஏற்கனவே ஒரு டைரக்டரோட படத்தில் வர்றவங்க அடுத்த படத்துலையும் அதோடைய தொடர்ச்சி வந்து அதுக்கு பேர் LCU அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ் மண்ணின் சினிமாவையே மாற்றி அமைத்த நம்முடைய தெக்கத்தி மண்ணை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் என்னைக்கும் அந்த LCUங்கிற ஒன்றை கொண்டு வந்துட்டார். நீங்கள் யாருமே அதை கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படம் என்னது?
16 வயது நிலை. அந்த படத்திலே அவர் ஒரு வித்தியாசத்தை செஞ்சிருப்பார். அது வரைக்கும் கமலஹாசன்னா பெரிய அழகுன்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த படத்தில் அவரை சப்பானியாக்கி கோவணம் கட்ட வச்சு அவர் வாயில வெத்தலையை போட வச்சு மூக்கத்தியெல்லாம் மாட்டி கன்றாவி ஆக்கி விட்டுருப்பார். மயிலுன்னா நம்ம ஸ்ரீதேவி, பரட்டை ரஜினி சார். இப்போ வரைக்கும் ரஜினி சாருக்குன்னு சில பஞ்ச் டைலாக் இருக்கு. அதை மொத மொத தொடங்கி வச்ச படம் அதுதான். இது எப்படி இருக்கு அப்படிம்பார் அந்த படத்தில். வில்லனா இருந்து பஞ்ச் டைலாக் பேசுவார். அந்த படத்தில் கடைசி காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரட்டை சப்பானி பரட்டையை கொன்றுவார், ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் மயில் நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை எப்படி முடிப்பார் பாரதி ராஜா சாரு? என்னைக்காவது ஒரு நாள் சப்பானி வருவான், தன்னோடு வாழ்வான் என்கின்ற நம்பிக்கையோடு மயில் காத்திருக்கிறாள். அதோட அந்த படம் முடிஞ்சிடும், ரயில்வே ஸ்டேஷனோட முடிஞ்சிடும். இப்போ அவங்க ஒன்று சேர்ந்தாங்களா சேரலையா நம்மளுக்கு தெரியுமா? சேர்ந்துருவாங்கன்னு நம்ம நம்பிட்டோம். ரெண்டாவது படம் பாரதி ராஜா படம் கிழக்கே போகும் ரயில், சுதாகர் ராதிகா மேடம் நடித்த படம். இந்த படத்தில் இடையில கூட ஒரு காட்சி வரும், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. ஒரு திருமண வீட்டில் மொய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இன்னும் உசிலம்பட்டி தேனி பக்கம் போனீங்கன்னா நம்ம ஊரில் மொய் எழுதுனா சத்தம் இல்லாமல் உட்காந்து எழுதுவாங்க. அவங்க ஊரில் மைக் செட்டு வச்சு பழனிசாமி 500 ரூபா, முத்துக்குமார் 200 ரூபா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. சில்வர் அண்டா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த படத்தில் அப்படி ஒரு காட்சி வரும், மொய். அதில் வரிசையாக யார் யார் எவ்வளவு மொய்ன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி 2 ரூபாய் அப்படிம்பாங்க. வந்துருச்சா? ஃபர்ஸ்ட் படத்தில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போனவர் வந்தாரா இல்லையான்னு தெரியலை. ஆனால் ரெண்டாவது படத்தில் அதை எவ்வளவு சூட்சுமமாக LCU மாதிரி வச்சிருக்கிறாரு. பெட்டிக்கடை மயிலு புருஷன் சப்பானி 2 ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? அவர் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு பெட்டிக்கடையும் நடத்துறாங்க, ஒரு மொய்யில செய்யற அளவுக்கு அவங்க நல்ல நிலைமையிலையும் இருக்கிறாங்க என்பதை தன் அடுத்த படத்திலேயே அவர் காமிச்சார். இதுதான் LCU. அதை இன்னைக்கு இவர் செஞ்சாருன்னா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். ஆனால் அன்னைக்கே நம்முடைய பாரதி ராஜா தமிழ் சினிமாவை அப்படியே தெருவுக்கு கூட்டு வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்களை அடையாளம் செய்தார். அதனால தான் எத்தனை ஆயிரம் இயக்குனர் வந்தாலும் இயக்குனர் இமயம் என்றால் அது நம்ம பாரதி ராஜா தான் அப்படிங்கிறத அவர் நிலை நிறுத்தி விட்டார். நிறைய எழுத்துக்கள்ல கூட இந்த மாற்றி யோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லும். இப்போ பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால சொல்றேன், மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதை யார் சொன்னாரு? கவிமணி சொன்னார். இதை எல்லா மகளிர் தினத்திலையும் எல்லாரும் போட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்போம், மேடையில் பேசுவோம், மங்கையராக பிறப்பதென்றாலும் சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி அதை அப்படியே காப்பி பண்ணி கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தா, மங்கையராக, இது பெண்கள் எல்லாருமே ரசிப்பீங்க, கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க, ரசிப்பீங்கிறத விட, மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. அதுக்கு கீழே, ஒருவேளை கவிமணி பெண்ணாக பிறந்திருந்தால் இப்படி எழுதியிருக்க மாட்டார்.
உண்மையா இல்லையாங்க? உண்மைனா நீங்கள் நல்லாவே கைதட்டலாம். ஒரு ஆணாக இருந்து கொண்டு பெண்ணாக பிறப்பது ரொம்ப சிறப்பு, பெண்கள் தான் சிறந்தவர்கள் சொல்லலாம். பெண்ணா பிறந்து பாரு, அப்பதான் தெரியும் அப்படிங்கிறத எவ்வளவு மாற்றி யோசிச்சு அதை அவ்வளோ பெரிய மனிதர் சொன்னா கூட என்னுடைய பார்வையில் நான் இப்படித்தான் சிந்திக்கிறேன் என்று ஒருவரால் பதிவு செய்ய முடிகிறது என்றால் இதுதான் மாற்றி யோசிக்கிற ஒரு அழகான.